வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. பொதுவாக நாம் அனைவருமே எந்த கிழமையில் எந்த நேர ஆடை அணிய வேண்டும் என்றுதான் அறிந்து வைத்திருப்பீர்கள். ஆனால் எந்த நாளில் எந்த நேரத்தில் ஆடை அணியக்கூடாது என்பதை கட்டாயம் அறிந்திருக்க மாட்டோம். ஆன்மீகத்தின்படி வாரத்தில் உள்ள 7 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தில் ஆடை அணிவது நல்லது என்று சொல்வார்கள். அதே போலத்தான் ஜோதிடத்தின்படி இந்த நாட்களில் இந்த நேர ஆடையை அணியக்கூடாது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் எந்த கிழமையில் எந்த நேர ஆடை அணியக்கூடாது, அப்படி அணிந்தால் எந்த விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு என்று சொல்வார்கள். அதாவது ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு கிரகத்தை பிரதிபலிக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் உள்ள 7 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துடன் தொடர்பு கொண்டதும் கூட. அந்த நாளில் ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நேரத்தில் நாம் ஆடை அணிவதன் மூலம் நல்ல பலன்களை கட்டாயம் பெற முடியும். அதுவே அந்த நாட்களில் கிரகத்திற்கு எதிர்வினையாக கருதப்படும் நிறங்களை நாம் அணிவதால் தீய விளைவுகள் ஏற்படுத்தக்கூடும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையில் கருப்பு நிற ஆடைகளை அணியக்கூடாது. திங்கட்கிழமையில் சிவப்பு நிற ஆடைகளை கட்டாயம் அணியக்கூடாது. அதேபோல செவ்வாய்க்கிழமையில் பச்சை நிற ஆடையும் புதன்கிழமையில் வெள்ளை நிற ஆடையும் கட்டாயம் அணியக்கூடாது. வியாழக்கிழமையில் கருப்பு நிற ஆடையும் வெள்ளிக்கிழமையில் ஆரஞ்சு நிற ஆடையும் கட்டாயம் அணியக்கூடாது. கடைசியாக சனிக்கிழமைகளில் வெள்ளை நிற ஆடைகளை கட்டாயம் அணிவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இப்படி அணிவதால் கட்டாயம் நீங்கள் தீய விளைவுகளை சந்திக்கக்கூடும் என்று ஜோதிட சாஸ்திரம் எச்சரிக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.